எத்தனை பேருக்கு இப்போ ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கோவில் வந்து சிவன் கோயில் அப்படிங்கிறது போய் தரிசனம் பண்ணுற அளவுக்கு ஈஸி இல்லை. அப்போ அவர்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய தன்னுடைய லிங்கங்களுக்கு இப்படி பண்ணலாம்.
ம்.
ஆனால் இந்த லிங்கமானது இந்த இந்த லிங்கம் இருந்துடக்கூடாது. அந்த மெர்க்குரியில் லிங்கம் பண்ணுவா, பாதரச லிங்கம்னு ஒன்று பண்ணுவா.
ம்.
அந்த பாதரச லிங்கத்துக்கு அன்னாபிஷேகம் பண்ணால் அதை எடுத்து சாப்பிட முடியாது. அதனால மற்ற லிங்கங்களுக்கு மெட்டல்லையோ இல்லை நம்ம கல்லுலேயோ இல்லை நம்ம அந்த மரகத லிங்கம் மாதிரியான ஸ்பட்டிகத்துலேயோ இருக்கக்கூடிய லிங்கங்களுக்கு அழகாக உங்களோட அபிஷேகம் எல்லாம் முடித்து நீட்டாக தொடச்சிட்டு இந்த அன்னாபிஷேகத்தை வீட்டிலையே செஞ்சு அவருக்கு அழகாக நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்றி கொடுக்கும்போது கட்டாயமாக கோவிலில் எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த இணைவு ஃப்ரீக்குவென்சி டயல் ஆகிறதோ அந்த அளவு இருக்கும்.
ம்.
அதை முடிச்சிட்டு கோவில்லையே உட்கார்ந்து தன்னுடைய பிரார்த்தனைகளை செலுத்திட்டு வரணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம என்ன பண்ணுறோம்னா பிரபஞ்சத்திலோட கனெக்ஷன் கிடச்சி கொடுத்தோம், சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது? இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா வேஸ்ட்டாக போயிடும்ல. ஸோ அந்த அன்னாபிஷேகம் நமஸ்காரம் பண்ணுறவங்க கோவில்லே ஆகட்டும் வீட்டிலே ஆகட்டும் ஒரு பத்து நிமிஷம் அந்த இணைவை அழகாக ரசித்து நமக்குள்ளே இருக்க ஏற்படக்கூடிய அந்த அந்த உறவை கொண்டாடி நமக்கு என்ன வேணுமோ அதை பிரார்த்தனையாக செலுத்தும் போது கட்டாயமாக நிறைவேறும். அன்னைக்கு பௌர்ணமி வேற.